அனைவரும் அன்றாடம் எழுந்ததும் காலை பல் துலக்குவது மிக முக்கியமான வழக்கமாக கொண்டுள்ளனர். ஆனால் தமிழகத்தில் நூற்றுக்கும் ஐம்பது சதவீதம் பேர் காலை மட்டுமே பல் துலக்குகிறார்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். அது தவறு. இரவிலும் பல் துலக்க வேண்டும். உங்கள் பிரஷ் எத்தனை மாதத்திற்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றுகிறீர்கள்? உங்கள் டூத் பிரஷ் தேய்ந்தாலும் தேயாவிட்டாலும் இத்தனை மாதங்களுக்கு பிறகு மாற்றி அமைக்க வேண்டும். இல்லை என்றால் உங்கள் பற்களில் வேண்டுமானால் கழிவுகள் போகலாம், ஆனால் வாயில் உள்ள கிருமிகள் போகுமா என்று கேட்டால் போகாது. உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் நீங்கள் டூத் பிரஷ் எத்தனை மாதம் எந்த தேதியில் வாங்கினீர்கள் என்று? அப்படி தெரியவில்லை என்றால் தெரிந்து கொள்ளுங்கள். இதுவரை உபயோகித்த பிரஷை தூக்கி போட்டுவிட்டு இனி புது பிரஷ் வாங்கி உபயோகியுங்கள். அதாவது புதிதாக வாங்கியது என்றால் வைத்துக் கொள்ளலாம். எத்தனை மாதங்கள் இன்றே கணக்கே தெரியவில்லை என்றால் உடனே மாற்றிவிடுங்கள். அதில் என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது என்பதை பாருங்கள். நமது வாய்தான் உணவுகளை வயிற்றில் கொண்டு போய் சேர்க்கும் உறுப்பு. ஆதலால் நமது வாயில் கிருமிகள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். எனவே அதனை பாதுகாப்பாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டியது நமது கடமை. ஒரு டூத் பிரஷை மூன்று மாதங்களுக்கு மேல் பயன்படுத்த வேண்டாம் என மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர். பற்களில் சேரும் கிருமி உணவு துகள்களை அகற்றும் பணியில் பிரஷ் ஈடுபடுகிறது. ஆனால் ஒரு பிரஷுக்கு மூன்று மாதத்திற்கு மட்டுமே உபயோகிக்க வேண்டுமா? அதனால் இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்கு மட்டுமே டூத் பிரஷை பயன்படுத்த வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். அதனையும் மீறி ஒரே பிரஷை பயன்படுத்துவதால் உணவு துகள்கள் நீக்கப்படலாம், ஆனால் கிருமி விரட்டப்படுவது கேள்விக்குறிதான் என்கின்றனர். மேலும் நமது உடலில் ஏதேனும் நோய் பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில் அந்த நோய் குணமானவுடன் டூத் பிரஷை மாற்றிவிட வேண்டுமாம். அப்படி செய்தால் கிருமி தொடர்ந்து நமது உடலை தாக்குவதிலிருந்து தற்காத்துக் கொள்ள முடியும். குறிப்பாக சளி, இருமல், காய்ச்சல் போன்ற நோய்களிலிருந்து குணமானதும் முதல் வேலையாக டூத் பிரஷை மாற்ற வேண்டும். ஏனென்றால் உங்களின் டூத் பிரஷில் வைரஸ், பாக்டீரியா போன்றவை தொற்றிக் கொண்டிருக்கும். இதனால் மறுபடியும் நோய்வாய்ப்படுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. நோயிலிருந்து மீண்டதும் புதிய டூத் பிரஷை பயன்படுத்துவதால் பற்களின் ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். அடிக்கடி கடைக்கு சென்று பிரஷ் வாங்குவதற்கு பதிலாக மொத்தமாக பிரஷ்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டாலோ பிரஷின் வாழ்நாள் காலாவதியானாலோ அவற்றை உடனே மாற்றிக்கொள்ள வசதியாக இருக்கும். நீங்கள் எலக்ட்ரிக் டூத் பிரஷ் பயன்படுத்துபவராக இருந்தால் அதன் தலைப்பகுதியை இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். ஏனென்றால் சாதாரண பிரஷை விட எலக்ட்ரிக் டூத் பிரஷ்கள் வேகமாக சுழல்வதாலும் அசைவதாலும் சீக்கிரமாக பியந்து போக அதிக வாய்ப்பு இருக்கிறது. பற்களில் அறுவை சிகிச்சையோ அல்லது ஈறுகளில் ஏற்படும் நோய்களுக்கு சிகிச்சை எடுத்திருந்தாலோ குணமான பகுதியில் மீண்டும் பாக்டீரியா தொற்று ஏற்படாமல் இருக்க பழைய டூத் பிரஷை மாற்றிவிட்டு புது டூத் பிரஷை பயன்படுத்துங்கள். நீங்கள் வெளியூர் செல்லும் பொழுது உங்கள் டூத் பிரஷை ஒரு கவரில் போட்டுக்கொண்டு செல்லவும். ஏனென்றால் டிரெஸ்ஸை நீங்கள் வைக்கும் இடத்தில் தூசுகள் இருக்கலாம் அல்லது கிருமிகள் தொற்றிக் கொள்ளலாம். குறிப்பாக உங்கள் குழந்தைகளின் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மாற்றினாலும் நல்லதுதான். ஏனென்றால் அவர்கள் கடித்து பிரஷின் பகுதிகள் எல்லாம் தேய்ந்து போயிருக்கும். அதனால் அவர்கள் பிரஷ் கண்காணித்து மாற்றுவது நல்லது.